அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இன்று ஆடி கார்த்திகை என்று சொல்லப்படுகின்ற ஆடிக்கிருத்திகை உள்ளது. இன்றும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நல்ல பலன்களை பெறலாம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக அமைய எல்லாம் வல்ல முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நாளை ஏகாதசி விரத நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினாலாம் நாள். இன்று இரவு ஏழு முப்பது மணி வரை தசமி திதியும் அதன் பின்னர் ஏகாதசி திதியும் உள்ளது. இன்று பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிஷம் வரை கிருத்திகை நட்சத்திரம், அதன் பின்னர் ரோஹிணி நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை ஆறு மணி வரை மரணயோகமும், மதியம் ஒரு மணி நாற்பது நிமிஷம் வரை சித்தயோகமும், அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. ராகுகாலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. நீண்ட நாளாக வீட்டிலே இருந்த சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நல்ல முடிவு எடுப்பீர்கள். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டு. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு இருந்த பணிச்சுமை கொஞ்சம் குறையும். அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான நாள். ஆசிரியர்களாக பணிபுரிபவர்கள், கல்வி நிறுவனங்களில் இருப்பவர்கள், ப்ரொஃபஸராக லெக்சரராக இருப்பவர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் மளிகை கடை, குரோசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. ரிஷபராசி என்பர்களே, லாபகரமான நாள்.
வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு போட்டிகள் குறையும், மந்த நிலைமை மாறும், திடீர் லாபங்கள் உண்டு. ஃபர்னிச்சர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக, இன்டீரியர் டெக்கரேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. இன்று கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். டைவர்ஸுக்கு அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். ஆன்லைன் டியூஷன் எடுப்பவர்கள், ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி என்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். எது நடக்குமோ அது நல்லபடியாக நடக்குங்கிற மாதிரி இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களுக்கு அலட்டிக்கக்கூடாது. வீண் அலைச்சல்கள் உண்டு. கடன் விஷயத்திலே நல்ல செய்திகள் உண்டு. வீட்டுக்கடன் கட்டுவதில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். குரு பகவானால் சில நன்மைகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஆதாயத்தை தரக்கூடும். இன்று மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். காவல்துறை, இராணுவம், ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போன்றவர்களுக்கு ப்ரமோஷன் அல்லது இன்கிரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளி, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. கடகராசி என்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும் நாள். சனி வக்ரமடைந்திருப்பதனால் நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய காலம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், லேப் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபத்தை அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் மற்றும் ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல வ வரன்கள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் அஞ்சு. சூரியன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் அல்லது இன்கிரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்த்த இடமாற்றம் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கும் நல்ல பலன்களை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். அவர்களுக்கு பிடித்தமான பொருளை வாங்கி கொடுத்து நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடையும் நாள். சகோதரி வழியிலே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகும். இன்று மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஏழு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களிலே தடைகள், தாமதம் வரும், பிரச்சனைகள் வரும். நண்பர்களை உங்களுக்கு எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்புள்ள நாள். கலைஞர்களுக்கு பொது வாய்ப்புகள் உண்டு, பணவரவு உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாகனங்களில் செல்லும் பொழுது, பயணத்தின் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எலக்ட்ரீஷியனாக, கார்பெண்டராக, பிளம்பராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிரா தெய்வ வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஆறு. துலாம் ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கக்கூடிய நாள். கடன் விஷயத்திலே வியாபாரிகள் கராராக இருக்க வேண்டிய நாள். ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு திடீர் இடமாற்றம் வரக்கூடிய வாய்ப்புள்ள நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை மற்றும் செக்யூரிட்டியாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வருகின்ற நாள். இன்று மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள் சிலருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். சம்பள விஷயத்திலே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது.
மாணவர்கள் கல்வி கடனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஆறு. செவ்வாய் பகவானை ராசிதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. வீடு, இடம், நிலம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம் பற்றிய சிந்தனை வந்து சேரும். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான நாள். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். சிலருக்கு சொந்த தொழில் தொடங்க வாய்ப்புகள் வந்து சேரும். அதே போல் வெளிநாட்டிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் இரண்டு. தனுசு ராசி என்பர்களே, தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாள். இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் இன்று நடக்கும். வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். கடன் விஷயத்திலே நல்ல செய்திகள் வந்து சேரும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை மற்றும் செக்யூரிட்டியாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், கல் குவாரி வைத்திருப்பவர்கள், மணல் குவாரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். பிள்ளைகளுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பயணங்களின் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் ஏழு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். காசு பணம் விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. புது கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஐடி துறை ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும்.
வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு வரவேண்டிய பாக்கிகள், சம்பள பாக்கிகள் வந்து சேரும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஜிம் ட்ரெயினராக இருப்பவர்களுக்கு, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. கும்பம் ராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள். வீட்டிலே ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு தகவல்களால் நன்மைகள் கிடைக்கும் நாள். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் தரக்கூடிய நாள். உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. சயின்டிஸ்டாக இருப்பவர்கள், R and D research and development சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பவர்கள் அனுகூலத்தை பெறுவீர்கள். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக்கல் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசி என்பர்களே, பிரச்சனைகளை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சக ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். வீட்டிலே உள்ள பெரியவர்கள் முதியவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள், ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டர் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான அற்புதமான நாள். மருத்துவர்களுக்கு வெளிநாட்டிலே சென்று மேல் படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கும் அனுகூலமான நாள். விவசாயிகள் நன்மைகளை பெறுவீர்கள். இன்று பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் ஆனந்தமான நாளாகவும் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளை தரக்கூடிய நாளாக இருக்க துர்க்கை அம்பாளினுடைய அனுகிரகம் அனுகூலம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.